என்ன நம்ம சொல்றது கரெக்ட் தானே? 2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சிதானே அமையணும்.
இந்த கலை நிகழ்ச்சியை ஏற்படுத்திய மத்திய மாவட்ட கலை இலக்கிய அமைப்புக்கு நன்றி, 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 நன்றி. மத்திய மாவட்ட செயலாளர் அவர்களை வருக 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 என வரவேற்கின்றோம்.
தளபதி, தளபதி, தளபதி வாழ்க! தளபதி வாழ்க! தளபதி தமிழக வெற்றி கழகம் வெல்க! தமிழக வெற்றி கழகம் வெல்க! தமிழக வெற்றி கழகம் வெல்க! நாளைய முதல்வர் தளபதி, நாளைய முதல்வர் தளபதி, நாளைய முதல்வர் தளபதி, நாளைய முதல்வர் தளபதி.
தஞ்சை மத்திய மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒன்றிய அரசையும் மாநில அரசையும் கண்டித்து நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று கண்டன உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய மத்திய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களை வருக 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 என வரவேற்கின்றோம்.